பெரிய பெரிய மலை எல்லாம் மோதும் போது கூட அசராம இருப்பீங்க இப்ப அந்த தைரியம் எல்லாம் எங்க போச்சு என் புள்ள சொன்ன ஒரு வார்த்தையில எல்லாம் சுக்கு நூறா போச்சு நான் தான் அப்பானே என் புள்ள கிட்ட என்னாலே சொல்ல முடியல அட குழந்தை மனசு களிமண் மாதிரிங்க அவங்க அம்மா ஒரு மாதிரியா புடிச்சு வச்சிருப்பாங்க நாளைக்கு நம்ம ஒரு மாதிரியா பிடிப்போம் வாழவாடி ரூட்ல ஓடுற ஒன்பதாம் நம்பர் பத்தாம் நம்பர் பதினொன்னாம் நம்பர் பஸ் எல்லாம் உங்களுக்கு தானே ஆமா ஒரு நாளைக்கு அந்த பஸ் எல்லாம் ஓடுனா என்ன கலெக்ஷன் பண்ணு இந்த இதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு நாளைக்கு அந்த ரூட்ல உன் பஸ் எதுவுமே ஓடக்கூடாது பஸ் மட்டும் இல்ல காலி டயர் கூட ஓடக்கூடாது என்ன ஆச்சு பஸ்ஸே காணும் குழந்தைங்களா எல்லாரும் பஸ்ஸுக்காக வெயிட் பண்றீங்களா ஐயோ இன்னைக்கு இந்த ரூட்ல பஸ் வரவே வராது எவனோ என்னமோ பண்ணிவிட்டான் அதனால ஐயாவோட கார் லைனா நிக்குது பாரு யார் யார் எந்த தூருக்கு போகணுமோ கொண்டு போய் விடுவாங்க போயேring போங்க வாழைવાડી போற பேபிஸ் மட்டும் இசிலே இருங்க வாங்க வாங்க ஓகே போ போ கேங்க என்ன ஏ போறீங்களா திஸ் பேபிஸ் ஏன் ரெவர் பேபிஸ் எனக்கு உன் பேரு பேபியா

பாருங்க போங்க போங்க அவங்க உங்க ஊர்ல கூட போய் ட்ராப் பண்ணுங்க போமா இங்க ஏம்மா, நீ சீப்ல வரல

பாரு நீ வரலன்னா இவங்க எல்லாம் ஜீப் விட்டு இறங்கிடுவாங்க என்ன அப்படித்தானே அவ்வளவு தூரம் நடக்கணுமா என்னால யாரும் கஷ்டப்பட வேண்டாம் நான் வரேன் ஐயா வணக்கம் வணக்கம் டீ கொஞ்சம் சாப்பிடுமா வேண்டா கொஞ்சம் சாப்பிடுமா வேண்டா பரவால குடிமா பரவால குடி ஐயே என்னது டீல சக்கரையே இல்ல கத்திரிகே இல்ல

நீ அவ்வளோடா ஒண்ணேிறது நீ குடுக்குற ஒண்ணே கால் ரூபாய்க்கு என்ன எத்தனை தடவடா டாப் போட் கூப்பிடுவ அப்படியே கூட் பலக போய் போச்சு என்னடா பலகம் எங்க கலெக்ட் ஆபீஸு போய் டே கலெக்ட் ஏன கூப்புடு இன்ஸ்பெக்டர் போய் இது டீ கசாப் கடையில போய் எனக்கு போடுறா அவனுக்கு ரெண்டு என்னடா ஆவீங்க போவீங்க எது கேட்டாலும் என்ன

பாட்டி என் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணு கேட்டு வர எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறியா பாப்பா எம்ஜிஆரே என்ன கண்ணாணம் முடிச்சுக்கிறேன்னா நான் தான் வேண்டான்

அவங்க கூட பொண்டாட்டி குழந்தைகள வந்திருக்காங்க நினைக்கிறேன் நாளைக்கு தனியா வரம்போது பிடிச்சுக்கலாம் யார் யார என்ன பண்ணாங்கன்னு பாரிங்க என்ன என்ன கடை வச்சிருக்கா நீ கடை என்ன பண்றம் பலா பளம் கிண்டல் பண்றியா நீ என்ன கிண்டல் பண்றியா அட வா வர

இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது தேஞ்சு போன ஐம்பது வயசா மாதிரி மூஞ்சி வச்சிட்டு உங்க கடை டீ நல்லா இருக்குமா ஏன் நல்லா இருக்காதுன்னு எந்த பண்ணாடைய சொன்னானா ஜிடி நாயுடு தெரியுமா விஞ்ஞானி அவர் பார்முலா கிடையாது அவர் ஒரு பழத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு எங்க கடை டீ இருக்கே ஏகப்பட்ட டேஸ்ட் ஒரு டீ எடுத்து ஒரு வா குடிச்சா டீ மாதிரி இருக்கும் அடுத்த வா குடிச்சா காபி மாதிரி இருக்கும் இன்னொரு வா குடிச்சா ஓவல் கொக்கோ மாதிரி இருக்கும்

என்னங்க என்ன முறை சாவா சாப்பிட்டீங்க இது சாப்பிட்டீடி சொன்னீங்க இப்டி ஊர் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கூப்பிடுவேன் போலீஸ கூப்பிடுவேன் இந்த இடத்தையே காலி பண்ணி வெச்சிருவேன் என்ன யாரை நினைச்சிட்டீங்க யோ என்னைய வேடிக்கه பாத்துட்டீங்க மாதிரி கேளுங்க மட்டும் உங்க வாய் நாத்த என்னால தாங்க

இவ்வளோ கேட்டுட்டு மரம் மாதிரி நின்னுட்டு ஒண்ணே ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உன்னை காப்பாத்திச்சு இதுنا ஒரு வழி பண்ணிரப்ப இதுக்கு தான் சொல்றது பால வாங்குறேன்னா அதுல பூச்சி மருந்து அடிச்சிருந்தா இன்னைக்கு நமக்கு இந்த நிலமே ஏற்பட்டிருக்குமா பூச்சி மருந்தா ஆமா அத பால்ல கலக்குறதா பால்ல ஓ அது வயல்ல கலக்கறதா ஐயோ